ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. ச்சே, நான் என்னென்னமோ நினச்சி வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், சிலிண்டர் வாங்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு. ஆனால் சிலிண்டரில் கொஞ்சம் கூட கேஸ் இல்லை. அவரை எப்படி கான்டாக்ட் பண்ண அது கூட தெரியல. அவர் கையில் செல்லு கூட இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் என்ன பாவம் பண்ணேன் அவங்களுக்கு? சரி, ஆசை ஆசையாக சமைக்கலாமேன்னு சமைச்சு சாப்பிட்லாம்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் முதல்ல பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஐயோ கடவுளே, இப்போ அரிசிலாம் நான் ஊற போட்டேன் குக்கரில். இனி எப்போ வந்து எப்போ கேஸ் கம்பெனி கூட இங்கே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊரில் ஜிமேட் பாளையத்தில் கிடையாது. ரொம்ப வேதனை. இந்த மாதிரி நிலமை கண்டிப்பாக சொல்கிறேன், யாருக்கும் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கடையில் போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து உப்பு போட்டு வைக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். உப்பு இல்லைன்னா ஜீனி ஏதாச்சும் போட்டு வைக்கலாம். இதுவும் ஏதாச்சும் போட்டு வைக்க தான் வாங்கிட்டு வந்தேன். இதில் உப்பு போடலான்னு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதில் உப்பு, இதில் சீனி. நல்லா இருக்குல்ல இந்த டப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னெல்லாம் வாங்கினேன்னு சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புனா கருவாடு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் மொத மொத ட்ரை பண்ண போகிறேன். ஆனால் செய்கிறத வந்து காட்ட முடியாது. பாப்பாக்காண்டி 50-50 வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சிஸ்ஸர் ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா கவரெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர் தேவைப்படும் இல்லையா, அதனால. அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய், கோல்டு வின்னர் 40 ரூபா இவ்வளோ சின்ன பாக்கெட்டு. அப்புறம் 1/2 கிலோ தக்காளி, அப்புறம் பல்லாரி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தண்ணி ஒன்று கூலிங்காக வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ், 10 ரூபா. அப்புறம் பால் பாக்கெட். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன், பார்க்குறீங்களா? இந்தா எங்கள் ஊரில் இப்போ புதுசாக ஒன்று இது பண்ணியிருக்காங்க, அதனால வாங்கிட்டு வந்த பிள்ளை விளையாடுவா அப்படின்னு ஆசையாக. ஒன்று 5 ரூபா தான், ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். கேட்டாலும் தரமாட்டா. வருஷே கொண்டச்சா கொஞ்சத்தா அதை அமுக்கு, அதை மட்டும் அமுக்கு, அமுக்கி காட்டு. அதுலேருந்து சவுண்டு வரும், பிபி சவுண்டு வரும்.
பாப்பா தர மாட்டேக்கா பார்த்தீங்களா? அந்த சிலிண்டர் வரல ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டியோண்டு சிலிண்டர் கொண்டு வந்திருக்காங்க பாரு. அந்த சிலிண்டர் இப்போதைக்கு கிடைக்காதாமா, அதனால் இந்த சிலிண்டரை கொண்டு வந்து வச்சுட்டு மாட்டிட்டு போயிட்டாரு. இத்திகோண்டு இருக்கு பாருங்க. நான் மொத மொத பார்க்குறேன் இந்த மாதிரி குட்டி சிலிண்டர். சரி, நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வாங்க.